First of all, thank you so much sir, giving great opportunity.
சொல்கிற இமாச்சல் பிரதேஷ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே ஆறெல்லாம் வந்து வறண்டு போயிருக்கு. ஃபுல்லாக இந்த வீட்டை பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மண்ணிலே கட்டியிருப்பாங்க. டீம் இங்கே பார்க்கலாம், பயங்கர செலிப்ரேஷன். कब हुआ था ऐसा? आज ही हुआ? आप भी ड्राइवर था? Hi team, good morning to all. Day nine Nigok அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் டுவார்ட்ஸ் டேராடூன். <laughs> இங்கே வந்து குளிர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இங்கே வந்தோம்னா தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதை நம்ம ஆஃப் ஷார்ட்ஸ் போட்டு இப்போ ஓட்டுறனால நல்லாவே இருக்கும். பட் ஹோப்ஃபுல்லி இன்றைக்கி வந்து நம்ம டேராடூன் போயிடலாம். போகிற வழியில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கணும். அதனால தான் கொஞ்சம் ஏர்லியாகவே இன்றைக்கி எந்திரிச்சு நம்ம வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். என்ன இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு ஓட்டுறதுக்கு அது அது ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எந்திரிக்கும் போது உடம்பெல்லாம் வலிக்கும். அதுக்கப்புறம் எந்த டைமும் வேஸ்ட் பண்ண இருக்கக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு <laughs> மைண்டுக்கு வந்துடுது. பார்க்கலாம். இது வந்து டேராடூன் போகிற ரூட்டு, நல்ல மேடு. அப்பா, ட்ரை my best. வா, ஹிமாச்சல் பிரதேசில் நகன்கிற ஒரு city, Samser higher secondary school. Principal school வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணுலேருந்து இருக்குது. டீம், நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் ரூமு. அங்கே தான் வந்து நான் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சாரை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக.
सबको नमस्ते। First of all thank you so much sir, giving great opportunity. क्योंकि मैं आया सबसे पहले मैंने प्रिंसिपल सर को ही मिला है, तो मुझे बहुत अच्छा लगा आप लोगों को मिलने में। ठीक है, पहले आ, मैं बता देता हूँ, मैं प्रॉपर तमिलनाडु कोयम्बतूर का है। ठीक है, अभी मैं क्यों निकला, ये क्यों साइकिल है, एक बाइक का गेटअप देखेगा तो कोई कुत्ता भी मेरे को तो बहुत बार परेशान करता है। <laughs> तो आप लोगों को लगा होगा कि कोई आ गया है क्या ऐसा। Thank you so much.
நம்ம இப்போ தான் ஒரு ஸ்கூலில் பேசி முடிச்சுட்டு, இது வந்து நகான் அப்படிங்கிற ஒரு இடம் முடிச்சுட்டு இப்போது டேராடூன் நோக்கி வந்து போயிட்டுருக்கோம். எப்பவுமே இது முடிச்சதுக்கப்புறம் ஒரு சாட்டிஸ்ஃபைடு வந்து மைண்டில் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேசினதுக்கப்புறம். I think அதான் ரொம்ப கிரேட்டுன்னு நினைக்கிறேன். டீம் இங்கே பார்க்கலாம். இது வந்து ஹிமாலயன் ஸ்டேட்ஸு.
சொல்கிற இமாச்சல் பிரதேஷ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே ஆறெல்லாம் வந்து வறண்டு போயிருக்கு. சும்மா ஏதோ ஒரு இது மாதிரி தண்ணி போயிட்டுருக்கு. இது இங்கேயே இந்த நிலமை அப்படின்னா மற்ற இடமெல்லாம் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட மீட் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன், அதாவது லிசன் பண்ணால் அது எப்படி இருக்கும் அதை வந்து நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியுது. அதாவது இதனால தான் ஒரு விஷயத்த சும்மா போய் சொல்கிறதுக்கும் நம்ம அதை அதுவாகவே இயங்கி போய் சொல்கிறதுக்கும் பெரிய பெரிய வித்தியாசம் இருக்குது. இளைஞர்கள்கிட்ட வந்து அந்த தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத என்னால் இவங்க கூட பேசும்போது இன்ட்ராக்ட் ஆகும்போது என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்குள்ள ஸ்டாஃப்ஸ் வந்து விடவே இல்லை, சாப்பிட்டு போங்க, டீக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம், சாப்பிட்டு போங்க. அதாவது ஏன்னா முன்னாடி என்ன <coughs> எதுவும் தெரியாது. அங்கே நம்ம பேசுகிற அந்த டென் மினிட்ஸ் வந்து அவங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது நாடு முழுவதும் இந்த விழிப்புணர்வு வந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த உலகத்தை அடுத்த தலைமுறைக்கு வந்து நல்லபடியாக விட்டுட்டு போக முடியும். Will work it. அந்த ஒரு எனர்ஜி வந்து என்னென்னா நமக்கு அடுத்தடுத்தது ஓகே இனியும் எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மீட் பண்ணுவோம், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. இங்கே பார்க்கும்போது என்னென்னா இன்னொன்று பீப்புள் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே தான் அந்த பாண்டிங்கோட தான் வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க, எல்லாமே இருக்குது. எல்லோரும் என்னென்னா அந்த நம்ம டெய்லி ரொட்டீனில் போய் அப்படியே இருந்துடுறோம். அதை தாண்டி நம்ம எதுவும் சிந்திக்கிறது இல்லை. சிந்திச்சோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானது. இந்த இயற்கை நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கு, ஆசைக்கு கொடுத்துருக்கு, பேராசைக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. <laughs> உண்மைதான். இன்னும் நீங்கள் ஆறெல்லாம் பார்க்கும்போதே வந்து பார்த்தா இங்கேயே வந்து ஆறெல்லாம் வறண்டுருக்கு அப்படின்னா நம்ம இதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்களே சொல்கிறாங்க எப்பவுமே இந்த அளவுக்கெல்லாம் வாட்டர் ட்ரைன் ஆனதே இல்லை எங்களுக்கு, இந்த வாட்டி ரொம்பவுமே மழையும் கம்மி, மழை கம்மிங்கிறத விட சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த மாதிரி வீடு தான் வந்து எனக்கு அந்த மாதிரி தான் ஆசை, அந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு. எப்படின்னா வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணிலே கட்டியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக இந்த வீட்டை பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணிலே கட்டியிருப்பாங்க. ஃபுல்லாக மிட்டி, அதாவது இதை வந்து ஹிந்தியில் சொன்னால் மிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக வீடு வந்து உள்ளே மேலே கூரை, பட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சில்னஸாக இருக்கும். चावल का हाँ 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 घास चावल काटने का बाद जो आएगा ऊपर वो ஓகே. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நம்ம நெல் இருக்குல்ல, நெல் எடுத்தது போக மீதி இருக்கிறதா வந்து போட்டு இது மாதிரி வந்து வீடு கட்டியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸ்டே பண்ணி இருக்கிறதுக்கும். Thank you Didi. நான் முக்கியமான ஒருத்தவங்க கூட இங்கே மீட்டிங்கில் இருக்கேன். ஆ ஆ ஆ ஆ நான் வந்துட்டேன் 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 இருங்க, உங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுக்குறேன் இப்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிஸ்கெட் தேதோ, இந்த பைசா தேதோ. ரெண்டுமே பிளாக்கி. இவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு வந்து நம்ம இப்போ இங்கே ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வந்து போக போகிறோம். ம் மே தே தே நை ஆஹா ஆ சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரைஸ் சாவல். இதுதான் வந்து அந்த பன்னீர் டிக்கா ஃபுல்லாக.
லஞ்ச் முடிச்சுட்டு இப்போ நம்ம டுவார்ட்ஸ் டேராடூன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போவும் டெய்லியும் குளிர் வந்து நல்லா சுர்ரு சுர்ருன்னு அடிக்குது பாபா. இப்போ ஆக்சுவலாக நீங்கள் பார்க்கலாம், நான் இருக்கிறது வந்து பார்த்தா டேராடூன் போகிற வழியில் ராமர் அந்த கோயில் பண்ணனால இங்கே வந்து இன்றைக்கும் பிரசாதம், நேற்று வந்து அந்த மாதிரி கொடுத்தாங்க. என்ன பையா நல்லா இருந்துச்சு. இப்போ சாப்பிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். டீம் இங்கே பார்க்கலாம், பயங்கர செலிப்ரேஷன். இது ரொம்ப கிலோமீட்டர் கணக்கில் போகுது போல். கிராஸ் பண்ணி இப்போ வந்து உத்தரகாண்ட் போயிட்டுருக்கோம். இந்த பிரிட்ஜு தான் ரெண்டுக்குமான எல்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி இதில் இந்த ரிவர்லேயும் தண்ணி இல்லை.
டீம் அந்த ரெண்டு பசங்க போகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக ஒரு ரெண்டு பசங்க வந்து பேக்கில் எடுத்துகிட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். அங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்கள், எனக்கு அங்கே பின்னாடி. ஸோ அந்த பசங்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ரெகுலராக பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் வந்துட்டால் நம்மளுக்கு வந்து பிளாஸ்டிக் வந்து கிடச்சிரும், அதை போட்டால் எங்களுக்கு ஒரு நூற்றம்பதோ இரநூறுவாயோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு. ஸ்கூல்னு கேட்டால் இங்கே வந்து குளிர் ஜாஸ்தினால எங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து இப்போ லீவ் விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா நேரடி தொடர்பு இருக்கும். ஸோ பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து இந்த சைடு இவ்வளோ அசால்ட்டாக வந்து கிடைக்குது. ஒரு சைடு மாணவர் வந்து அதை நூற்றம்பது ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் எடுத்து விற்கிறான். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே கிளைமேட் இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி இருந்துடவே கூடாது, அவ் அவ்வளோ வரலாறு காணாத அளவுக்கு இங்கே குளிர் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிருக்காங்க. இன்னைக்கு டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ, இன்னைக்கு இங்கேயும் வந்து லீவு. ஸோ அதாவது இந்த ரெண்டுக்கு எப்படி நேரடி தொடர்பு இருக்குன்னு பாருங்க. நம்ம ஒன்று ஒன்றுமே சங்கிலி தொடர்பு. ஸோ நம்ம வந்து ரெண்டு ரிலேட் பண்ணிக்கிறதே தெரியாது, இது வேற அது வேற நினச்சிட்டு இருக்கோம். பட் எல்லாமே ஒன்று ஒன்று தொடர்புடையது. ஸோ மக்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிளாஸ்டிக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும். அது கவர்மெண்ட் வந்து சட்டம் தான் போட்டிருக்காங்களே தவிர அது செயல்படுத்துறது வந்து சில ஸ்டேட்ஸ் மட்டும் தான் அந்த மாதிரி இருக்காங்க. ஏன்னா நான் ஹிமாச்சலில் இருக்கும்போது அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க. இப்போ நான் உத்தரகாண்டுக்குள்ளே வரும்போது அங்கே நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், நமக்கு ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கினா கூட நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு பேக் எதுவும் கொடுக்க மாட்டேறாங்க. நம்ம அமௌண்ட் கொடுக்க தயாராக இருந்தாலுமே பிளாஸ்டிக் தான் கிடைக்குது. ஸோ
कब हुआ था ऐसा? आज ही हुआ? आप भी ड्राइवर था? किसने लगाया था?
டீம் வண்டி உல்ட்டா ஆயிருக்கு பாருங்க. அப்பா. ஸோ நம்ம எவ்வளோ டைம் கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம மெதுவாக போகிறதா வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அடித்து மரத்தில் கொண்டு போய் விட்டார் தூக்கத்தில், எல்லாம் கம்ப்ளீட்டாக காலி. ஓ my God.